THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இயக்குனர் visu குடும்ப பாங்கான படங்களையே எடுத்துள்ளார். ஆனால் அவர் படத்துக்கே தணிக்கை குழு எண்பத்தி ஏழு கட் கொடுத்தது. மணல் கயிறு படத்துக்கு பிறகு visu இயக்கிய படம் dowry kalyanam. இந்த படத்தில் விசுவுடன் vijayakanth, srividya, S V Sekhar, Aruna, viji, Kishmu, Pushpalatha, Nambiar உள்ளிட்ட பலர் நடித்திருந்தார்கள். சாரு சித்ரா பிலிம்ஸ் சார்பில் பி சுசீலா தயாரித்திருந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். ஒரு அண்ணன் தனது தங்கைகளுக்கு திருமணம் செய்து வைக்க போராடுவதுதான் படத்தின் கதை. இந்த படத்தில் ராவுத்தர் என்ற முஸ்லிம் கேரக்டரில் நம்பியார் நடித்திருந்தார். தமிழ்நாட்டில் வாழும் தமிழ் பேசும் முஸ்லிம்கள் ராவுத்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள். தென் தமிழ்நாட்டில் அதிகமாக வாழ்கிறார்கள். ஆனால் ராவுத்தர் கேரக்டரில் நடித்த நம்பியார் வடநாட்டு சேட்டு போன்று ஹிந்தி கலந்த தமிழ் பேசி நடித்தார். இதனால் இந்த கேரக்டர் சித்தரிப்பு சரியில்லை என்று கூறி படத்திற்கு நம்பியார் நடித்த காட்சிகள், பேசிய வசனங்கள் என்று எண்பத்தி ஏழு இடத்தில் கட் கொடுத்தது தணிக்கை குழு. இதனை சற்றும் எதிர்பார்க்காத visu படத்தில் ஒரு காட்சியை இணைத்து ராவுத்தர் கதாபாத்திரத்தை சரி செய்தார். அவர் சில காலம் வடநாட்டில் இருந்ததாகவும் அதனால் ஹிந்தி கலந்து பேசுவதாகவும் ஒரு காட்சி வைத்து அதன் பிறகு படத்தை தணிக்கைக்கு கொண்டு சென்றார். ஒரு கட்கூட இல்லாமல் தணிக்கை சான்று வழங்கப்பட்டது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.